அந்த மாதிரி யாரும் நம்மளை சொல்லிடக்கூடாது. பாருங்க இந்த ஜனங்கள்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு. ஆகாப் ராஜாவுடைய கல்ச்சர் சொல்கிறேன். வீட்டுக்கு வரவே வந்தவனை எப்படி கவனிச்சு அனுப்பணும் தெரியுமா? ஃபுல் டைவர்ஷன் மாறிடும். நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா வந்தவன் ரொம்ப டச் ஆகிடுவான். ஆடுகள் மாடுகள் எல்லாத்தையும் அடித்து விருந்து படைக்கிறோம். டைனிங் டேபிள் ஃபுல்லாக பரப்பனை ஊர்வனை நடப்பனை எல்லாம் இருக்குது. மீன் நீந்துறது ஊறுறது எல்லாமே இருக்குன்னா பாருங்கள். அசைவ போஜனம் விருந்து அங்கே நடக்குது. இந்த விருந்துகள்லாம் கொடுக்குறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஆவிக்குரிய ஜனங்க. விருந்துகளை போய் கலந்து கொள்ளுகிற பொழுது உங்களை கரைப்படுத்திடும் விருந்து. அப்படியே மதி மயங்கிட்டார் யோசேப்பார். இதெல்லாம் சும்மா சொன்னால் கேட்க மாட்டாங்க. மாதா ஊட்டாத சோறு மாங்கனி ஊட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல் சாம்பார் சாதம்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும், இதே பிரியாணினா முகம் மலர்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி ஃபுல்லாக தடபுடல் விருந்து நடக்குது. அப்படியே சாப்பிட்டுன்னு இருக்க பொழுது அல்லது கை கழுவுனப்ப சொன்னானான்னு தெரில, இவன் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் சாப்பாட்டில் இருக்குது, அப்படியே போடுறான். வேதம் சொல்லுகிறது அவனை ஏவினான். அந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்குது, அவனை ஏவினான். சொன்னான்னு சொல்லலாம் இல்லையா? ஏவினான்னா என்ன? இதெல்லாம் படிச்சதுக்கு பின்னாடி உனக்கு ஒரு உள்கொத்து இருக்கியா? பெரிய இடத்துல சம்மந்தம் பண்ணுறேன், பெரிய இடத்துல சம்மந்தம் பண்ணுறேன், வந்தால் போனால் என்னை கவனிக்கணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும். ஒன்றும் இல்லை, உள்ளே பாருங்கள் எவ்வளோ பெரிய வில்லங்கமான குடும்பம் இது. ராமோத்துக்கு கீலேயாத்தில் ராமோத்துக்கு வரும்படி அவனை ஏவினான். அப்புறம் யோசேபாத்தை நோக்கி கீலேயாத்தில் ராமோத்துக்கு என்னோடு வருகிறீரா என்று கேட்டதற்கு நான் தான் நீர். சாப்பாடு பேசுது, இது உள்ளே போனதெல்லாம் பேசும். எனக்கு ரொம்ப டெலிஷியஸ், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு தரவங்க எனக்கு எப்படி இருப்பாங்க? நண்பர்களாக மாறிடுவாங்க. அதுவே உறவாக இருந்துச்சுனாக்கா அவங்க உறவு, ஐயோ எனக்கு கர்த்தர் கொடுத்த பொக்கிஷம். அவங்க வாயிலேருந்து வர வார்த்தை தண்ணி கிண்ணி போதெல்லாம் இல்லை, சாப்பாட்டிலே பாருங்க. உன் ஜனம் என் ஜனம், நீர் தான் நான், நான் தான் நீர். ஐயோ உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் வராமல் இருப்பேனா? யோசிச்சே பார்த்து இருப்பா எல்லார் தலையும் வாங்கின மாதிரி சோத்திரம் பண்ணி தான் ஜெயிச்சு வந்தோம். நம்ம கிருபையினால மேலே வந்த ஃபேமிலியா, நம்ம அபிஷேகத்தினால மேலே வந்திருக்கோம். இந்த மாதிரி அதெல்லாம் பார்த்து உன்னோட முன்னேற்றத்தை பார்த்து வளத்தை பார்த்து ஒருத்தர் சம்மந்தம் பண்ண ஒத்துக்கிறான். அவன் கேரக்டர் தெரியாது, அவன் நேச்சர் தெரியாது, என்ன தெரியணும் நம்மளுக்கு? காவின் கனிகள் கிடையாது. இது போய் என்ன நடக்குது? பின்னு யோசேபாத்து இஸ்ரவேல் ராஜாவை பார்த்து அப்பதான் கொஞ்சம் யோசிக்கிறான். சாப்பிட்டு முடிச்சிட்டான் போல இருக்கு, வாயெல்லாம் விட்டாச்சு. நான் யுத்தத்திற்கு வருகிறேன், என்னோட ஜனங்கள் உம்முடைய ஜனங்கள், உம்முடைய ஜனங்கள் என்னோட ஜனங்கள், நான் தான் நீர், நீர் தான் நான். நமக்குள்ளே எந்த பாகுபாடும் கிடையாது. அவ்வளோதான். குடிக்கலாம் இல்லை, மதுபானம் அதெல்லாம் நான் சொல்ல, சாதாரண சாப்பாடு, அந்த வைனமான சமையல், ருசிகரமான சமையல் அப்படியே தலைகீழாக மாற்றிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது யோசேபாத்துக்கு.